வெள்ளாங்குளம் நேராய் தெரியுது.
ஆறு வெள்ளங்குளம் நேர தெரியுது பார் ஆராய் செம்பகுலா.
அங்கு பாறை வெள்ளாங்குளம் நேராய் தெரியுது அரசம்பாகுலா.
அந்த காரள வெள்ளங்குளம் நேர தெரியுது பார் ஆராய் செம்பகுலா.
கரை மீது நின்று மேலே சொல்லி தருகிறேன் அரசம்பாகுலா.
அந்த கரவினில் சொல்லி தருகிறேன் வாராய் செம்பகுலா.
செம்பகுலம் அதோ பார்த்தாயா, இதுதான் வெள்ளாங்குளம் என்று எடுத்து சொல்வார்கள்.
சார் கொண்டாடவரே. ஆமா.
16 குமிழிகளில் நடுக்குமிழி வெங்கல்கள் குமிழியில் உள்குமிழி பாய்ந்து பிறகு குமிழி வர வேண்டும் என்று எடுத்து சொல்கின்றேன்.
உண்மைதான்.
ஆகட்டும், அப்படி என்னுடைய சத்தியத்தை முடித்து தருகிறேன். அதோ பார்த்தாயா, அந்த ஆலமரத்தின் விருட்சகத்திலே என்னுடைய அசுவத்தை கட்டி வைத்திருக்கின்றேன்.
சரி.
என்னுடைய அசுவத்தை ஒரு கண்ணாலும் சத்தியத்தை ஒரு கண்ணாலும் கவனமாக பார்த்துக் கொள்ள வேண்டும்.
சரி. ஆண்டவா, அசுவத்து ஒரு கண்ணாலையும் தன்னுடைய செய்யும் சத்தியத்தை ஒரு நாளையும் பார்க்கிறேன். செய்க பார்ப்போம்.
ஆகட்டும், இப்பொழுது கவனமாக பார்க்க வேண்டும். சத்தியத்தை முடித்து விட்டு வருகிறேன் இப்பொழுது நான்.
செய்க பார்ப்போம்.
இப்பொழுது இந்த சதிகார பாவிக்காக சத்தியத்தை முடித்துவிட்டு சீக்கிரமாக மீண்டும் என்னுடைய நினைவு நாட்டு கோட்டையை நாடி செல்ல வேண்டும். இப்பொழுது நான் அண்ணனுடைய சத்தியத்தை முடித்து விட்டு வருகிறேன். செம்பகுலம், கவனமாக பார்க்க வேண்டும்.
ஆண்டவா,
உன்னுடைய சத்தியத்தை முடித்து தருகிறேன் இப்பொழுது நான்.
செய்க பார்ப்போம்.
தளர்ந்து மனமுருகி பொன்னர் தண்ணியில் நீக்கம் செய்யும் போது
தளர்ந்து மனமுருகி பொன்னர் தண்ணியில் நிர்ணயம் செய்யும் போது
எனது தாயே மனதில் எண்ணி பொன்னர் தன் பிறப்புகளை நெஞ்சில் எண்ணினார்.
நல்ல தாயா மனதில் எண்ணி பொன்னர் தன் பிறப்புகளை நெஞ்சில் எண்ணி
அந்த ஆனை அந்த தண்ணியில பொன்னர் அஞ்சவன் சத்தியம் செய்யும் போதன
நல்ல ஆணை கண்ட தண்ணியிலே பொன்னர் அஞ்சமல் சத்தியம் செய்யும் போது
ஆனை அந்த தண்ணியில பொன்னர் அஞ்சவன் சத்தியம் செய்யும் போதன
நல்ல ஆனை கண்ட தண்ணியிலே பொன்னார் அஞ்சமல் சத்தியம் செய்யும் போது.
குதிரை கண்டா தண்ணியில பொன்னார் குசுமல் சத்தியம் செய்யும் போதங்க.
அந்த குதிரை கண்ட தண்ணியிலே பொன்னார் கூசமல் சத்தியம் செய்யும் போது.
குதிரை கண்டா தண்ணியில பொன்னார் குசுமல் சத்தியம் செய்யும் போதங்க.
அந்த குதிரை கண்ட தண்ணியிலே பொன்னார் கூசமல் சத்தியம் செய்யும் போது.
தட்டானுக்கு சத்தியங்கள் செய்ய அடி குதித்தேனே தண்ணியிலங்க.
அந்த தட்டானுக்கு சத்தியங்கள் செய்ய தாவி குதித்தனே தண்ணியிலே. அந்த தட்டானுக்கு சத்தியங்கள் செய்ய தாவி குதித்தனே தண்ணியிலே. அந்த மாறால் அவன் தண்ணியில தட்டன் வந்து இட்டு சத்தியம் செய்யும் போது. அந்த ஆனை கண்ட தண்ணியில பொண்ணு அஞ்சமல் சத்தியம் செய்யும் போது.
ஏய், ஏய்,
ஏய், என்னாச்சு?
என்னாச்சுங்க? நான் தான் மாப்பிள்ளான்னு காலையிலன்னு முடிச்சு போட்டேனா இல்லையா?
ஆ.
இந்நேரம் பொன்னாண்டவர் செத்திருப்பாரு.
அண்ணா கொஞ்சோண்டு நேரம் இருக்குது.
என்ன?
ஆ.
இந்நேரம் பொன்னாண்டவர் செத்திருப்பாரு.
ஆஹா.
அவர் எப்படி சாவாரு? நீ மனுஷன்.
சாய்பாரா?
அவர் எப்படி சாவாருன்னு நீ அவர் தெய்வ பூண்டு, நீ வென பூண்டு.
இது உனக்கு தெரியாதா? அண்ணே, யார் சொன்னது? நான் தான் கொல்ல கொண்டு வந்து கொல்ல கொண்டு போட்டேன்னு.
அவர் சாக மாட்டாருயா.
ஏன் தெரியுதா?
ஆ.
முதல்ல முதல்ல
அதெல்லாம் இருக்கு, நீ
முதல்ல.
ஆமா, முதல்ல இன்னும் கடிச்சுட்டு இருக்கான்.
ஆஹா, அவர் தான் கடவுள்யா, அவர் தான் சாக மாட்டாருயா.
நான்
உனக்கு ஏன் இவ்வளவு சந்தேகம்? கூப்பிடு.
இங்க பாரு, கூப்பிட்டு பாரு.
அப்ப கூப்பிட்டு ஒரு சத்தம் கூப்பிட்டு பார்க்கலாமா?
ஆமா.
சாய் பொன்னாண்டவரே.
ஏன்னா 3-4 ரவுண்டு சாப்பிட்டீங்கள? ஆ, இன்னும் சத்தமா கூப்பிடு.
இதை விட பழக்கையா கூப்பிடுறேன். அப்படியா?
ஆ,
சாய் பொன்னாண்டவரே.
இங்க பாரு, இதெல்லாம் பத்தாது, கடைசி சத்தமா இருக்கணும் உனக்கு.
நல்லா காரியத்தை போட்டுருக்கிறேன்.
ஆமா, கடைசி சத்தம் சத்தமா கூப்பிடு.
சாய் பொன்னாண்டவரே. வா. ஏய் ஏய் ஏய், வா வா வா.
ஏய், எங்கேயா போற?
ஓய் ஓய், ஓ வா வா வா. அடே, அது புடிங்க, அது புடிங்க, குதிரையா? அடே புடிங்க, புடிங்க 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 புடிங்க.
ஏய் ஆ புடிங்க வா புடிங்க வா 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 ஓ
பிடிக்கல பிடிக்கல. ஆஹா. ம்.
சார் பொன்னாட்டவரே,
ஏ செம்பகுலம்,
சத்தியம் செஞ்சுட்டீங்களா?
உனக்கு என்ன சந்தேகம்?
நீ எப்படி சத்தியம் செய்யறேன்னு தனிக்கிற உள்ள இறங்குனே தெரியல. ஓ அசுவத்தை ஒரு கண்ணாலையும் சத்தியத்தை ஒரு கண்ணாலையும் பாருன்னு சொன்னீங்க. நீ சத்தியத்துல இறங்குறியா இறங்கலையா? அவன் அசுவம் ஆத்திடுச்சு. அத்துட்டு அசுவோட நாவோட, நாவோட அசுவோட, அசுவோட நாவோட, முன்னுக்கு போனா கடிக்க வருது, பின்னால வந்தா உதைக்க வருது. நானும் வளைச்சி சுத்தி அடிச்சு ஆட்டு மாடுகளை பிடிச்சி கொண்டாந்து கட்டி நிமித்தே செம்போட சத்தியத்தை பார்த்தாயாங்கிறான். ஒரு சத்தியத்தை நான் பார்க்கலாம் ஆண்டவா?
ஏ செம்பகுலம், இனிமேல் என்னுடைய அசுவத்தை பார்க்க வேண்டாம், சத்தியத்தை கவனமாக பார்க்க வேண்டும்.
ஆண்டவா? ஆ ஆ
இதற்கு மேல் சத்தியத்தை பார்க்கவில்லை என்று எடுத்து சொன்னால் கோபம் வராது.
ஆ ஆ
வந்தால் உன்னுடைய தலை துண்டிக்கப்படும். இனிமேல்.
ஆண்டவா, உன் குதிரை அத்துட்டு போனா எனக்கண்ணா, அக்காமா போனா எனக்கண்ணா, எத்தனை கட்டு போட்டு எனக்கு தேவையில்லை. சத்தியத்தை மட்டும் பார்க்குறேன், செய்யுங்க பார்ப்போம்.
ம். தலைவர்.
தலையுறு காலி வடைகள் பொன்னரையும் கற்பனையும் செய்ய வேண்டும் ஒரு படையாக.
தலையூர் காலிமலைகள் பொன்னரையும் கற்பனை செய்ய வேண்டும் ஒரு படையாக.
தலையுறு காலி வடைகள் பொன்னரையும் கற்பனையும் செய்ய வேண்டும் ஒரு படையாக.
சக்கைய நாட்டாரா இது வளநாடா, இது வளநாடா.
கரூர் காலி பைகள் பொன்னரையும் கற்பனையும் செய்ய வேண்டும் ஒரு படையாக.
அந்த வேட்டுமணி காலை விட்டு இங்கு நாங்கள் காலிமலை மொட்டை தலையில் 300 லட்சம், பம்பை தலையில் 10 லட்சம், குடிமை தலையில் கோடி லட்சம் பேர் இருக்கின்றார்கள். நாங்கள் தான் கொங்கு 24, கோனாடு 32 ஆகிய 56 நாட்டார்கள் ஒன்று சேர்ந்து நெல்லிமலை நாட்டு கோட்டை மீது படையெடுத்து வந்திருக்கிறோம்.
ம்.
ஆனால் இங்கே நாடுகண்ணி மேடு, பிச்சம்பட்டி, அதுக்கப்புறம் ஜல்லிப்பட்டியை தாண்டி மேட்டுப்பட்டியை தாண்டி இங்கு வந்து வையமலை சந்தைக்கு வந்து விட்டோம்.
ம். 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 ஆ.
வையமலை சந்தைக்கு வந்துவிட்டோம். ஆனால் படைகள் சோர்வாக இருக்கிறது, படைகள் உணவோட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் நெல்லிமலை நாட்டு கோட்டைக்கு வழி தெரியாமல் யாராவது வழிபோக்க வந்தால் அவரை பார்த்து தெரிந்து அறிந்து புரிந்து பிறகு செல்வோம். நான் என்ன பண்ணேன்?
நாடுகள் எந்த முதல்வர் சோதனை செய்வாம் என்று சூடிய படைகள் அணி சூழ்கட்டி அன்பு கொண்டு சாடிய வையமாலை சபையில தோன்றினாம்.
சபையில் தோடினானே. ஆ ஆ.
ஆக்கரித்தி லந்துதாடி தூக்கினாடாமோகல் அத்தமுல்லம் ஐயமாலே சண்டையாடினா.
நான் ஆகரித்து கலந்து நாடி தூக்கி நடந்த போகல் ஐயமுள்ள சந்த மீது சந்த நடந்த.
நான் தான் நோக்கி வந்த படைகள் எல்லாம் தாக்கினோருக்கு மோகல் ரோசமுடல் வீரமாகி வீசமுறுக்கி.
ஐயா தூக்கி வந்த படைகள் எல்லாம் ஓங்கி நொறுக்கி போகல் வந்து வந்த இசையதான் துருக்கி நாடக்கி.
நீங்கள் சந்தனாலில் வந்த மன்னன் எந்த ஊரையா? நான் தான் தாழ் பணிந்தேன் இந்த நேரம் வீரவாகையா.
ஐயா சந்தனங்கள் வந்தவர்கள் எந்த ஊரையா? நான் தான் தாழ்வணிந்தே இந்த நேரம் வீரவாகானோ.
நீங்கள் சந்தனாலில் வந்த மன்னன் எந்த ஊரையா? நான் தான் தாழ் பணிந்த இந்த நேரம் வீரவாகையா.
ஐயா சந்தானங்கள் வந்தவர்கள் எந்த ஊரையா? ஐயா தாழ்வணிந்து வீரவகை இந்த வேலையா?
ஐயா நாட்டர்களே, தாங்களுக்கு கோடான கோடி சரணம் ஐயா சாமி.
என்ன கோடி போடுறியா?
உனக்கு எதுக்கு நான் கோடி போட போறேன்? உனக்கு சீக்கிரம் கோடி தான் இனிமேல்.
என்னை பார்த்தா ஏன் பயப்படுற? பயப்படாத, ஒண்ணும் பண்ண மாட்டேன்.
ஐயோ,
ஆமா.
உன்னைய கண்டா பயமா?
உன்னை போட்டுட்டு மேசையை பார்த்தாலே பயமா இருக்கு.
வீட்டுக்கு பார்த்து பயமா இருக்கு.
உண்மைதான் ஐயா.
பரவாயில்ல.
ஐயா நாட்டர்களே, தாங்கள் யார்?
யார் நீ? நான் யாரா?
நீ யார்?
நான் யாரா? என்னடா கத்தி சுத்து, யாரோ கத்தி சுத்த போற, நீ என்னடா பண்ணிட்டு இருக்கிற?
கத்தி நீ சுத்து.
நீ கத்தி சுத்துறியா?
ஏய், நாங்கள் மேல்நாட்டு காளி மன்னன்.
ஓய், ஐயோ, நீங்க தானா ஆலாமரத்தை வெட்டி காளிமன்னன்?
ஆம்.
ஆகட்டும். ஐயா நாட்டார்களே, எதற்காக இந்த வையமலை சந்தைக்கு வந்தீர்கள்?
வையமலை சந்தைக்கா? நெல்லிமலை நாட்டு கோட்டை மீது படையெடுத்து வந்திருக்கிறோம்.
சரி, எப்படி?
எப்படி என்றால், பொன்னர் சங்கரை கொல்ல வேண்டும்.
எதற்காக?
நாட்டை கைப்பற்ற வேண்டும்.
கைப்பற்றி சரி,
அது மட்டும் இல்ல, அவனுக்கு எங்களுக்கு முன்னும் பகை பின்னும் பகை.
சரி, எப்படிப்பட்ட பகை?
எப்படிப்பட்ட பகை தெரியுமா? எங்கள் வீர தெங்கால் வளர்க்கக்கூடிய பன்றியை,
ஏய், வீர தங்காதா? எப்படி
வரும்போது சொல்லிட்டு வந்தியே.
வீர தங்கால் வளர்க்கக்கூடிய பன்றியை வெட்டி கருவறுத்து மேட்டுப்பட்டியிலே பாதி கூரை வைத்து விட்டு
சரி, கருவறுத்து
என்ன பண்ணு?
மீதி கூரை நீங்கள் சாப்பிட்டு விட்டீர்களா பாவிகளே. பன்னியை வந்த பன்னியை கொன்றா தின்பது குத்தி விடுவேன்.
யாரு? நீ சுத்திரியா?
ஆமா,
ஐயா நாட்டர்களே, நான் யாருன்னு தெரியுமா?
கூற வேண்டும்.
ஆநாடு கோநாடு அழகுமல்லி வளநாடு பொன்னி வளநாடு புகழ்பெற்ற நன்னாடு நெல்லியோட கோட்டையில் பொன்னர் சங்கர் அனைவருக்கும் அடிமை வேலை பார்க்கக்கூடியவன். என்னுடைய வேறமாக சாம்புகன் சாமி.
நான் சாமி வந்து ஆடுறேன், போட்டுருடா. ஏய், உன்னை பார்த்தா பாவமா இருக்கு,
ஐயா நாட்டர்களே, தாங்களே பார்த்தால் பயமாக இருக்கின்றது.
பயமா இருக்குதுல்ல?
பயமா இருக்கு,
என்னை பார்த்தாலே பயப்பட வேண்டுமாடா.
பயமாக இருக்கிறது.
ரொம்ப பேர் பயப்படுறாங்க.
எல்லாத்துக்கும் ஒரு சுகரை ஏறி கொஞ்சம் சீக்கிரம் கொண்டு வாங்க.
ஐயா நாட்டர்களே, எங்களது நெல்லிவனோட கோட்டைக்கு செல்வதாக இருந்தால் தாங்களுடைய நாட்டிலிருந்து வரும் பொழுது தாங்களுடைய குங்குமக்களை வணங்காமல் வந்திருக்கின்றீர்கள்.
வர்ற அவசரம் மறந்துட்டேன், சாமி கும்பிட.
என்னது?
சாமி கும்பல்ல
அதனால எங்க குங்கும காளியம்மா வேண்டும். ஆனா எங்கிட்ட எது வடக்க?
நேற்று 5-6 தடவை கும்பிட்டு பத்தலையா?
ஐயோ,
ஆகட்டும், வடமுகமாக திரும்பி தாங்களுடைய குலதெய்வத்தை வணங்க வேண்டும்.
ஆகட்டும். வடக்கு எதுங்க?
இதுதான் வடக்க.
இதுதான் வடக்க. எதுன்னு வடக்கு தானே வடக்கு.
அதான்டா கும்பிடுறா.
அம்மா குங்கும காளியம்மா. சரி உண்ணா நல்லா அங்கதானே பார்த்துட்டு இருக்காங்க.
உனக்கு மைக் எங்கிட்டு இருந்தா அதானே உனக்கு.
ஆமா ஆமா, ஓகே. அது வாங்க அண்ணே, நல்லா தெரியாம தான் அலைஞ்சிட்டு இருக்கிறேன். அம்மா குங்கும காளியம்மா, என்னைய மட்டும் நீ காப்பி ஆத்து.
என்ன டீயே வரல, அப்புறம் காப்பி ஆத்துற.
ஐயோ, என் சாமி வந்த விடத்திலே அம்மா காப்பாத்து.
ஏய், எங்களுக்கே வர்ற. ஏய்,
சுத்தமா போயிரு. இருக்கிறது ஒட்டிக்கிறது ஒட்டிட்டு இருக்கிறது போயிரு.
கும்பிடுறா, விழுந்து கும்பிடுறா. ஏய்
தாயே, உத்தம பத்தனை ஒரு சில வாசிக்கு இருப்பது உண்மையாக இருந்தால் அன்னவரை காதுகளை மூக்கமல் அருக வகிற தாயே. மூட மக்கள் அழகிற பக்கத்துல இருக்கணும் தாயே. கண்ணு நல்லா பெரிய காலே நானினை தூமே ஓகல் காது கண்கள் மூக்கையெல்லாம் கத்தியால் வீட்டி.
கண்ணு நல்ல பெரிய காணி நானு நினைத்து போகல் கண்ணு நல்ல மூக்கு நல்ல கத்தியால் நீட்டி
பத்தினியான் தங்கையாரே நானினை தூமே ஓகல் காது கண்கள் மூக்கையெல்லாம் கத்தியால் வீட்டி.
நல்ல பத்தினீரா தங்கையாரை மனதில் எண்ணிய போகல் காது கண்கள் கத்தியால் நீட்டி
காது கண்கள் மூக்கையெல்லாம் கத்தியால் வீட்டி. அந்த கச்சபுர மேலையில ரொம்பவும் போட்டா.
அந்த காது கண்ணு கண்கள் எல்லாம் கத்தியால் மீட்டி போகல் கத்தியால் கத்தியால் மீட்டி.
ஏன் ஆஃப் பண்ணிட்டீங்க?
ஆஃப்லாம் பண்ணல, எக்கோ போடுறப்ப உங்களுக்கு ஆஃப் ஆகும், அவ்வளோதான். ஆஃபாலாம் ஆகாது. எக்கோ போடுறப்ப உங்கள் வாய்ஸ் வச்சாகும்.
ஓம்புறியா?
உங்களை ஆஃப் பண்ணிட்டு நான் என்ன பண்ண போகிறேன்?
எக்கோ அடிக்குது.
இதெல்லாம் எக்கோ தேவை.
இது எக்கோ.
அவங்க எக்கோட ஒன்று தான்.
ஆசாமி நிலத்து தெங்கு சாமி தெங்கு
வினோத், ரங்கசாமி, ரங்கு, வேலு,
நாகு
பூகு வீரமாலை வந்து கல்லுக்காய மூக்கு நாக்கு பூதா அத்துட்டு போயிட்டார்.
பாட்டு பாடு, பாட்டு பாடு.
எங்களை பார்த்து நாக்கு அத்துட்டு போயிட்டு இன்னைக்கு கம்முன்னு இருந்தா
கடியிலடா.
ஏப்பா
இந்த செங்கலத்து மண்டலத்தை கண்ணுக்காது பூக்கு பூரா வத்திட்டப்பதா செங்கலத்து மண்ணுடா, செங்கலத்து மண்ணு தோசைக்கிறா.
செங்கல்ல பண்ணா செங்கல்லா
நல்லா எடுத்து வை.
டேய் குண்டா, இந்நேரம் டெல்லி நாட்டு கோட்டை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறான்.
ஆ காலையில தர்றேன் வா.
அவனை பின்தொடர்ந்து போய் அவனை வெட்ட வேண்டும்டா. போர் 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 போர்.
ஏய் போருக்கு போறா.
ஏய்
ஏய் வாடா உள்ள.
பாலுமன்ன சங்கரி இதோ அல்லவரை காதுகளை முக்கம் அருந்தி என்னுடைய கச்சவையில் போட்டு விட்டேன். என்னுடைய சின்னாட நடந்த தெரிவிக்க வேண்டும். இதோ தெரிவிக்கிட்டேன். சாமி சின்னாடவா ஆண்டவா கொங்கு 22 கோலவாடி 34 56 ஆண்டவர் பட்டூர் கொடுப்பதை படையெடுத்திருக்கிறார்கள்.
வீரமகே
அது சீக்கிரமாக வாருங்கள் ஆண்டவா, வாருங்கள் ஆண்டவா.
வீரமகே, கொங்கு 24 கோடாடு 32 56 ஆட்டார்கள் பட்டூர் கோட்டை மேல் படையெடுத்து வந்து விட்டார்களா?
உண்மைதான் சாமி.
வீரமகே, வேடுவர் வந்தது வேடுவர் வந்தது என்று மிகுந்ததான் கண்டு கோபம் ஆடுவர் வேடுவனை படித்திட வேண்டும் என்று படித்திட வேண்டும் என்று.
ஆண்டவா
கொங்கு 24 கோடாடு 32 56 ஆட்டார்கள் நமது பட்டூர் கோட்டை மேல் படையெடுத்து வந்து விட்டார்கள் என்று சொல்கிறார்.
உண்மைதான் சாமி,
ஆண்டவர்கள் காதுகள் மக்கள் அறுத்தன் உன்னுடைய சிக்கப்பையில் போட்டு விட்டார்.
உண்மைதான் ஆண்டவா,
ஆண்டவர்களை கண்டு பயந்து ஓடி விட்டு விட்டேன் என்று சொல்கிறார்.
உண்மைதான் சாமி.
வீரமகே, ஆண்டவர்களை வெட்டி கருவர்த்தி மீண்டு வர வேண்டும், செல்ல வேண்டும், புறப்பட்டு செல்வோம்.
ஆண்டவா ஆகட்டும் புறப்படுங்கள்.
வேடுவர் வந்தது, வேடுவர் வந்தது மிகுந்து நான் கண்டு கோபம் மாடுப வேடுவனை மடிந்திட வேறு நன்றி ஆடையும் புளிந்து நன்றாய் அசுமதி அறுப்பது அசுமதி அறுப்பது.
அதுமுல இளமுல அத்தமுலத்தாய் கண்டு கொஞ்சமுள்ள தங்கரை கோபத்தை அத்துமேதான் வசனமான புத்தி சின்ன மைத்துனாருக்கு எது சொல்வேன்? ஆ
சிறு கக்கல் சேர்த்து கடிக்க கொண்டு இவ்வளவு ஆக்கிர கோபத்தில் சென்று கொடுக்காய் எங்கே போய் தாய்க்கு
அதான் அந்த கொங்கு 24 கோடி 32 56 ஆட்டார்களும் நமது பட்டூர் கோட்டமையில் படையிருந்து வந்து விட்டார்கள்.
நாட்டார்களும்
அந்த மேலாட்டு வெட்டவர்களை வெட்டி கருவிருந்து வருகிறேன். விட்டு விடுங்கள்.
எட்டு திருவிட்டாய் கொங்கி 24 கோலாறு 32 56 நாட்டார்களும் பட்டூர் கோட்டை மீது படையெடுத்து வந்து விட்டார்களா? ஆண்டவர்கள் பலிக்கு பலி, கொலைக்கு கொலை வெட்டி நடக்க வேண்டுமா? வேண்டாம் வந்தாலும் அந்த வேண்டுமடியா சென்னை அத்தா,
அந்த வேடுமலை சரியில்லாம்
அந்த வேண்டுமடியா சென்னை அத்தா,
அந்த வேடுமலை சரியில்லாம்
இந்த வீடு விட்டு போகலாமோ இப்போ?
அந்த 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 வேடுவனை பார்த்துக் கொண்டே இருந்தால், அந்த வேடுவனை பார்த்துக் கொண்டே இருந்தால் இப்ப படைமுகம் போக முடியாது.
இருந்தால் ஏய்
அத்தா,
அந்த வேட்டனை பார்த்துக் கொண்டிருந்தால் படைமுகம் போக முடியாது.
சரி
விட்டு விட்டு சென்று வருகிறேன்.
கால்படி கட்டுரைகளை தாங்களுக்கு கற்களெல்லாம் செவந்து கொண்டு இருக்கிறாயா? நமது உத்தமித தங்கையரை விட்டு,
உத்தமைய தங்கையரை விட்டு,
அந்த உத்தமித தங்கையரை விட்டு
உத்தமைய தங்கையரை விட்டு
ஒரு பொழுது போக முடியாது.
நீங்க வருவது போக முடியாது.
அந்த ஒரு பொழுது போக முடியாது.
நீங்க வருவது போக முடியாது.
உத்தமையை விட்டு ஒரு பொழுது உத்தத்துக்கு செல்ல முடியாது, தான் செல்ல முடியாது.
அப்படியா? உத்தமையை பார்த்துக் கொண்டே இருந்தா,
உத்தமைய பார்த்து கொண்டே இருந்தா, அந்த உத்தமைய பார்த்து கொண்டே இருந்தால்
உத்தமையை பார்த்துக் கொண்டே இருந்தா படைமுகம் போக முடியாது.
அங்கே இருக்கின்றது.
பத்திரியை பார்த்துக் கொண்டிருந்தால் ஒரு பொழுதும் படைமுகம் போக முடியாது.
சரி, கெட்டதவர்களாய் உத்தமையை பார்த்துக் கொண்டிருந்தால் குறையில அரண்மனைக்கு குறை வந்து தெரிவிக்கிறாயா? நமது பத்தினி தங்கையரை விட்டு,
பத்தினி தங்கையரை விட்டு,
அந்த பத்தினி தங்கையரை விட்டு
அங்கே பத்தினி தங்கையரை விட்டு
இந்த படைமுகம் போக முடியாது.
நீங்க பருவடியும் போக முடியாது.
அந்த படைமுகம் போக முடியாது.
நீங்க படமும் போக முடியாது.
எத்தனை வார்த்தைகள் தெரிவித்தாலும் பத்தினி தங்கையை விட்டு படைமுகம் போக முடியாது, தப்ப முடியாது.
வைத்ரா, பத்திரிகை பார்த்துக் கொண்டிருந்தால் ஒரு பொழுதும் படைமுகம் வெல்ல
இப்பொழுது பத்தினியை பார்த்துக் கொண்டே இருந்தார். பத்தினியை பார்த்துக் கொண்டே இருந்தார். பத்தினியை பார்த்துக் கொண்டே இருந்தார். பத்தினியை பார்த்துக் கொண்டே இருந்தார். மனைமுகம் போக முடியாது. மறுமுகம் போக முடியாது. அந்த மனைமுகம் போக முடியாது. மறுமுகம் போக முடியாது.
எத்தனை வார்த்தைகள் தெரிவித்தாலும்
அந்த கோநாடு தொங்கு 24 கோநாடு 32 56 ஆட்கார்களையும் வெட்டி கருவறுத்து மீண்டு வருகிறேன்.
சரி
விட்டு விடுகிறேன்.
நான் எத்தனை வார்த்தைகள் தெரிவித்தாலும் மின்வெட்டங்களை பின்வைக்க மாட்டேன் வச்சு கொண்டிருக்கிறாய். என்ன வார்த்தைகள் தெரிவிக்கிறார் வைத்தால் அப்படி செல்வதாக இருந்தால் இருவருமே பத்தாம் நாள் பகடையாடி மேலே செல்ல வேண்டும். இருவருமே பகடை விளையாட வேண்டும். பகடியில் வெட்டவர்கள் மேல்நாட்டு காலிபடி வந்து சண்டைக்கு செல்ல வேண்டும். தோத்தவர்கள் ஆனை கட்டு மாளிகை இரும்பு துணால் அனைவருமே ஜங்கிலே கட்டுப்பட்டு கல் துணை கிடைக்க வேண்டும், தானிக்க வேண்டும்.
வைத்திரா இல்லை, அந்த மேநாடு சண்டைக்கு செல்வதாக இருந்தால் இருவருமே படையாடு மேலே சென்று படையாட வேண்டும்.
நிச்சயமாகவே
படையில் யாருக்கு வெற்றி யாருக்கு தோல்வி என்று பார்க்க வேண்டும்.
பார்க்க வேண்டும்.
அதில் வெற்றி ஆனவர் மட்டுமே மேலாடு சண்டைக்கு செல்ல வேண்டும் என்று தெரிவிக்கிறார்.
நிச்சயமாகவே தான் நிச்சயமாகவே
தோல்வி அடைந்தவர் யானை கட்டி 21 60 வாகம் சங்கிலியால் 20 சுத்தாக சுத்தி கட்டுப்பட வேண்டும் என்று சொல்கிறார்.
உண்மைதான் மைத்தான்.
அப்படி என்றால் இப்பொழுது பகடை ஆட வேண்டும் என்றால் பகடை ஆடு மேடைக்கு செல்ல வேண்டும்.
சரி,
பகடை ஆட வேண்டும். அதற்கு பகடை போடும்போது இருவருக்கும் சாட்சியாக ஒருவர் வேண்டும் அல்லவா? அதற்காக எனது உத்தம பத்தினி ஒரு செல்ல வார்த்தை பத்தாத பத்தினி பழுதுபடாத உத்தமை அருங்காணி நல்லதங்கை வரவழைத்து இருவர் பகடையாடு மேடைக்கு சென்று பகடை ஆட வேண்டும்.
அதற்காக சரி, சரி, அப்படி ஆகட்டும்.
அப்பொழுது எனது தங்கையார் பகடை போடும்போது அப்படி ஆகட்டும், அழைத்து வருவோம்.
அழைத்து வருங்கள் தங்கி, அழைத்து வாருங்கள்.
அப்படி ஆகட்டும்.